வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். முப்பத்தி ஒன்றாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை வைகாசி மாதம் பதினேழாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் பூச நட்சத்திரத்துல நாள் முழுதும் சஞ்சாரம் செய்ய போறார். பஞ்சமி திதி இன்னைக்கு நாள் முழுதும் இருக்கு. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. மூல நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக ஆஞ்சநேயர், ஹனுமன் சுவாமி. இன்னைக்கு ஆஞ்சநேயருடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா வச்சிருக்கிறதும், ஹனுமன் சுவாமியினுடைய சன்னதியில அதிகாலை நேரத்துல துளசி தீர்த்தங்கள் சாப்பிட்டு பிரார்த்தனைகள் செய்யறதும், துளசிதாசர் எழுதின ஹனுமன் சலீசாங்கிறத காதுகளால் கேட்கிறதும், சுந்தரகாண்டம் என்று கதை சொல்லுவார், இதை சுகம் தரும் சொர்க்கம் என்று கருத்தினில் கொள்ளுவாருங்கிற பாடலை காதுகளால் கேட்கிறதும், வீட்டு அருகாமையில் இருக்க ஹனுமன் சுவாமி ஆலயங்கள்ல மூன்று முறை அவரை பிரதர்ஷனம் வருவதும், துளசி, தாமரை பூ, உலர் திராட்சை, மலர்கள், பழங்கள் சமர்ப்பணம் செய்வது உத்தமமான பலன்களை இந்த சந்திராசிரமத்துக்கு நம்ம நேயர்களுக்கு கொடுக்கும். சார் இது எதுவுமே முடியல சார், எனக்கு எதுவுமே நேரமே இல்லை அப்படின்னு சொல்பவர்கள் கூட ஸ்ரீ ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம்னு மூன்று தடவை உச்சரிச்சுட்டு அதற்கப்புறமேல் இன்றைய நாளை ஆரம்பித்தால் இந்த சந்திராசிரமத்திலிருந்து ஒரு எக்ஸம்ஷன் அப்படிங்கிறது நம்ம நேயர்களுக்காக இருக்கும். இப்படி சந்திரன் பூச நட்சத்திரத்துல இன்னைக்கு நாள் முழுதும் சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போல மேஷராசி நேர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கத்துக்கிட்ட வித்தை கத்துக்கிட்ட வித்தை மொத்தத்தையும் களத்துல இறக்க வேண்டிய தருணம் அப்படிங்கிறது இருக்கும். அப்ப காரியங்கள் திட்டமிடுதல், நல்ல பிளான் பண்றது, நல்ல வரவு செலவு, நல்ல சந்திப்புகள், நல்ல அறிமுகங்கள், நல்ல கங்க்ராச்சுலேட் பண்ண வேண்டிய தருணங்கள், உங்களுக்கும் கங்க்ராச்சுலேஷன் நிறைய கிடைக்க வேண்டிய தருணங்கள். கிட்டத்துல தான், இந்த பக்கத்துல தான், ஒரு குட்டி ரவுண்டு தான், ஏறின வாகனம் இறங்க மாட்டேன்னு சொல்ற நிலை மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். வாகன பிரயாணங்கள் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரை, சார் எனக்கும் வாகனம் உண்டு தானே, எனக்கும் கங்க்ராச்சுலேஷன்ஸ் எல்லாம் உண்டு தானே, இந்த அடுத்தவங்களை பார்த்து காப்பி அடிச்சு மட்டும் கேட்கக்கூடாது. உங்களுக்கானது ஒரு தடைக்கு பிறகு நாள் சுமூகமா இருக்கும். கொஞ்சம் லேட் ஆகும் காரியங்கள் எல்லாம். ஆமா சார், ஆமா சார், பிரேக்ஃபாஸ்ட்டு லேட்டு, காஃபி கேட்டேன் லேட்டு, இந்த சூப்பு கேட்டேன் லேட்டு, இந்த ஸ்மூதி சாப்பிட்லான்னு ஆர்டர் போட்டேன் பாருங்க லேட்டு, இன்னைக்கு வேற இந்த சைவமா இந்த வெஜிடேரியனா இந்த கேலண்டர் டேரியனா, அதாங்க நாள் கிழமை பார்த்து சைவம் அசைவம்னு இருக்காங்கல்ல, அந்த மாதிரி தான். இந்த லசி சாப்பிடலாமா இல்லை மோர் சாப்பிடலாமா, இதற்கான மூடு ஸ்விங் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். உணவுகள் காலதாமதமா வர வேண்டிய அமைப்பு, சந்திப்புகள், மீட்டிங், கான்ஃபரன்சஸ், அப்பாயின்மெண்ட்ஸ், ஒரு ஒன்று லேட் ஆனாலே பாக்கி இருக்கிறதெல்லாம் பாருங்க தொடர்ந்து லேட் ஆயிட்டு இருக்குல்ல, அப்படி ஏட்டு ஏன் லேட்டு அப்படிங்கிறது ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும், ஐயா செய்யறது தான் சொல்வேன், சொல்றது தான் செய்வேன், என்ன பிளான் போட்டனோ, என்ன ஐடியா பண்ணனோ, என்ன திட்டமிட்டேனோ அது நடந்தது அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், பூஜை புனஸ்காரங்கள், தெய்வ பக்தி, விடாமுயற்சி, ஆஞ்சநேயருக்கும் நமக்குமான பந்தத்தையும் தொடர்பையும் புதுப்பித்துக்கிறதுக்கான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். காலையிலேயே பாருங்க, வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணும் போதே ஆஞ்சநேயரோட படம் இருக்கும், ஆஞ்சநேயரோட விக்கிரகம் கண்ணுக்கு தெரியும், ஆஞ்சநேயருடைய திருவுருவ படம் கண்ணுக்கு தெரியும், ஹனுமன் சாலீசா மந்திரம், ஆஞ்சநேயருடைய மந்திரம் காதுகள்ல கேட்க வேண்டிய நிலை. ஆஞ்சநேயர் கோயில்ல பாருங்க கூட்டத்தை, சொப்பா அப்படின்னு இன்னைக்கு கூட்டத்தை பார்க்க வேண்டிய ஒரு திருநாளாக மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். சார் கோவில் போனா கொஞ்சம் ஃப்ரீயா கும்பிடலான்னு பார்த்தா முடியாது போல இருக்கே, இவ்வளோ கூட்டம் இருக்கு, இவ்வளோ பேர் விளக்கேத்துறாங்க, இவ்வளோ பேர் எள்ளு தீபம் ஏத்துறாங்க, ஆஹ் எள்ளு தீபமா நெய் தீபமா அதெல்லாம் நீங்களே முடிவு பண்ணிக்கங்களேன் மிதுனராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரை சந்திரன் உங்க ராசியில சஞ்சாரம் செய்யறாருங்கிறது பெரிய அட்வான்டேஜ். அப்போ நல்ல கங்கா ஸ்நானம், காவேரி ஸ்நானம், ஜலக்கிரீடை, என்ன தண்ணியோட வா அப்படின்னு இந்த ஜில்லுன்னு அப்படின்னு உடம்புல இருக்க உஷ்ணத்தை தன் தணிக்கிறது, சூட்டை தணிக்கிறது, சூப்புல ஆரம்பிச்சு ஸ்மூதி வரைக்கும் விருந்து பலமா இருக்கும்னா பாத்துங்களேன். கேளிக்கை வாடிக்கை விருந்து, சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கு இடையேயான நல்ல கலந்துரையாடல்கள், நல்ல புரிதலுக்கான ஒரு தப்பு ஒரு ஒப்பந்தங்கள், ஐ கலருன்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு நாள் இருக்குன்னா பாத்துக்கங்களேன். அப்ப ஐஸ் ஃப்ரூட் அப்படின்னு சொல்ற அளவுக்கு கூட இருந்தது. அப்புறம் இந்த சேமியா ஐஸு, பால் ஐஸு, ஜில்லுன்னு இருக்கிற சிகரு தண்டா, ஆமா சார் ஆமா சார், இந்த இளநீ, இந்த நொங்கு, இதெல்லாம் பார்த்தாலே உஷ்ணத்தை தணிக்கிறதுக்கான பொருளாவே தெரியுது சார். காத்து பலமா வீசுதோ அப்படின்னு, என் பக்கம் காத்து வீசுதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் கடகராசி நேயர்கள் மனசுல பெரிய அளவுக்கு இருக்கும். காற்றே என் வாசல் வந்தாயின்னு பாட்டு பாடினாலும் ஆச்சரியப்பட வேண்டியதெல்லாம் இல்லை. என்னதான் இருந்தாலும் இப்படி காத்தடிக்க கூடாதுங்க உங்க ராசியில இன்னைக்கு. அடுத்து இருக்கிற சிம்ம ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும், சார் எனக்கும் காத்து உண்டு தானே. ஆமாங்க ஆமாங்க, நமக்கு காத்து உண்டு. ஆனா பாருங்க நம்ம தண்ணியை எடுத்துட்டாங்க சார், வேலை வாங்கிட்டாங்க சார், மூச்சை போட்டு பேச வேண்டியதாகி போச்சு, தொண்டை தண்ணி காஞ்சு போச்சு, தொண்டை வறண்டு போச்சு, தண்ணி தருவீகளே அப்படின்னு. எங்கேயாவது ஒரு இடத்துல அந்த வாட்டர் பாட்டில் கிடைக்கல, தண்ணி கிடைக்கல, நாம கேட்ட ஒரு ஜூஸ் கிடைக்கல, நாம கேட்ட ஒரு காம்போல கிடைக்கல அப்படின்னு, இந்த கிடைக்கல கிடைக்க மாட்டேங்குது, கிடைக்காம இருக்கிறது கிடைக்காது அப்படிங்கிறதெல்லாம் சிம்மராசி நேயர்களுக்கு இருக்கும். மனக்குழப்பம், மன தடுமாற்றம், என் மனம் ஊஞ்சல் அல்ல முன்னும் பின்னும் அசைவதற்கு. இந்த மூடு ஸ்விங் அப்படிங்கிறது இன்னைக்கு இருந்துகிட்டு தான் இருக்கும். இந்த வரலை தரலை, வரேன்னாங்க பணம் தரேன்னாங்க, பணம் அனுப்புறேன்னாங்க அனுப்பலை அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்புல சின்ன சின்ன ஏமாற்றங்கள் இருக்கும். உங்க ராசியே சந்திரனோட வருகையை எதிர்பார்த்து ஏமாந்துருக்கு. அப்ப காத்து தான் இருக்கணும் அப்படிங்கிறது இன்னைக்கு நாளினுடைய அமைப்பா சிம்மராசி நேயர்கள் பார்க்கலாம். Phone waiting, all waiting, ticket waiting இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு பச்சை கொடி தாங்க. ஆட்டிடுவாங்க, ட்ரெயின்ல ஆட்டிட்டாங்க, டிக்கெட் கன்ஃபார்ம் ஆக போகுதுன்னு தான் அர்த்தம். அப்போ ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன், சந்திப்புகள் சந்தோஷம் தரும், புகழ் ஆரங்கள், பெருமை. ஆஹ் அதே மாதிரி நித்தம் நித்தம் நெல்லு சோறு நெய் மணக்கும் கத்திரிக்காய் அப்படிங்கிறதெல்லாம் நேரா நேரத்துக்கு டான் டான்னு கரெக்டா அடிக்க வேண்டிய தருணங்கள். டன் டனா டன் அப்படின்னா பாத்துங்களேன், இந்த லைஃபு போர் அடிக்காம தக் லைஃபாவே அப்படி போகுது சார், ஒரே சந்தோஷம்தான் அப்படின்னு சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல கலந்துரையாடல். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம், நட்புக்கும் உறவுக்கும் எல்லாத்தையும் கொடுப்போம். கொடுத்து சந்தோஷப்பட்டு அஹ் கேளிக்கை வாடிக்கை விருந்துல வலம் வர வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். ஆனா கடைசியில ஒரு சின்ன பில்லை உங்ககிட்ட நீட்டுவாங்க, அந்த பில்லு தான் உங்களுக்கு அவரை செலவு அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், டிசிஷன் மேக்கிங் சிறப்பா இருக்கும். பாட்டுடை தலைவனே நீங்க தான் பாத்தீங்களேன். அப்ப என்ன அர்த்தம்? உங்களை தான் செலவு பண்ண சொல்லுவாங்க, நீங்க தான் முன்னாடி நின்று பில்லுல கவுண்டர்ல பில்லை கொடுக்கணும் அப்படின்னா பாத்துக்கோங்க. இன்னொன்னு, கோபப்படாதீங்க, வேகப்படாதீங்க, யாரையும் திட்டாதீங்க, அனுசரிச்சு போங்க, தட்டி கொடுத்து வேலை வாங்குறதுக்கு கத்துக்கங்க. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எப்பா ஒரு பொய் சொல்லி இந்த காரியத்தை முடிக்கிறதுக்கு என்ன பாடுபட வேண்டியது, பொய்யா இது என்ன பையா பொய் தான் சொல்ல மாதிரி இன்னைக்கு நாளினோட இல்லாம இருக்கும். போனை எடுத்து நான் இல்லைன்னு சொல்லிட்டு போனை அட்டன் பண்ணாத, போனை எடுத்து நான் அங்க இருக்கேன் இங்க இருக்கேன்னு மாத்தி சொல்ல வேண்டிய தருணங்கள். ஏமாத்துறது இல்லை, சில பொய் சொல்லி தான் ஆகணும். சில விஷயங்களை தடுக்கவும் முடியாது, தவிர்க்கவும் முடியாது. துலாம் ராசி நேயர்கள் நிர்பந்தம் நிறைய இருக்கும், கொஞ்சம் தப்பிச்சுக்கங்க. டென்ஷன், படபடப்பு, அச்சோ மாத்தி சொல்லிட்டோமோ என்ன பண்றது, அப்புறம் சிலதெல்லாம் அப்படிதான் கொஞ்சம் மாத்தி பேசித்தான் ஆகணும், பொய் சொல்லித்தான் ஆகணும். அடங்கப்பா துலாம் ராசி நேயர்களே பொய் சொல்ல மாட்டீங்களான்னு, பொய் நல்லது அப்படின்னு மனசுல வச்சுக்கோங்க. அதாங்க லை லை. ஓ உங்களுக்கு வேற இங்கிலீஷ்ல சொல்லணும் அப்பதான் புரியுது இல்ல. சின்ன சின்ன மன தடுமாற்றங்கள், ஓடி ஒளிந்து கொள்ளக்கூடிய தருணங்கள், வட்டி, கடன், வாய்தா இதனுடைய பாரம் அப்படிங்கிறது இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு டென்ஷன் கொடுக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையில ஐயா கொஞ்சோண்டு இந்த மானம், மரியாதை, மதிப்பு இதை காப்பாத்திக்கிட்டா போதும், கொஞ்சம் லேசா சமாளிச்சுக்கிட்டா போதும். ரொட்டேஷன், ஆட்டை தூக்கி மாட்டுல போடுறது, மாட்டை தூக்கி ஆட்டுல போடுறது, மொத்தத்தையும் தூக்கி ரோட்ல போடுறது, திருப்பி வாரி வலித்து வீட்டில் போட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்காக. சோபா இந்த ரொட்டேஷன் அடிச்சு சமாளிச்சுட்டேன்னு சொல்லி உட்கார்றதுக்குள்ள போதும் போதும்னு போச்சு அப்படின்னு இந்த பச்சைப்பட்னி விரதம் பச்சைப்பட்னி விரதம்னு கேள்விப்பட்டிருக்கேன், இன்னைக்குதான் அதை பார்த்தேன் அப்படிங்கிற ஒரு ஒரு தவிப்பு பெரிய அளவுக்கு இருக்கும். ஏதாவது உணவை ஸ்கிப் செய்யறதோ, ஒரு டீ காஃபியை ஸ்கிப் செய்யறதோ, ஒரு பேக்கரி விசிட்டை ஸ்கிப் செய்ய வேண்டிய தருணம் நிர்பந்தத்தின் காரணமா விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆகக்கூடிய ஒரு சின்ன ஸ்கிப் அப்படிங்கிறது தொடர்ந்து இருக்கும். அப்புறம் டயத்துக்கு போகணும்ல, அப்புறம் கொஞ்சம் உங்க இமேஜ் எல்லாம் டேமேஜ் ஆகிடக்கூடாது இல்லை, my image I don't want to have a damage அப்படின்னு சொல்ற தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்கு உண்டு. மம்மி பாவம், டேடி பாவம், உறவினர்கள்லாம் பாவம், உங்களுக்காக வெயிட் பண்றாங்க, சீக்கிரமா போங்க. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மன போராட்டம் ஜாஸ்தி, செலவு கொஞ்சம் ஜாஸ்தி தான் பண்ணிட்டோமோ, சரி ரைட்டு தப்பில்லை அப்படின்னு இந்த விரயங்கள் நல்லது அப்படின்னு சொல்ற தருணம் தனுசு ராசி நேயர்களுக்காகவும். சார் டார்கெட்டு டார்கெட்டு ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குறாங்க சார், மண்டை ப்ரெஷர் குக்கர் மாதிரி ஆயிடுச்சு, நான் பேசுறது புரியலையா இல்லை அவங்க பேசுறது எனக்கு புரியலையான்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற ஒரு தடுமாற்றம். மூடு ஸ்விங் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். சோம்பேறித்தனம் பட்டீங்கன்னா கண்டிப்பா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். இந்த சாப்பிட்டது நெஞ்சிலேயே நிக்கிது, கேவ் கேவ்னே ஏப்பம் வருது. கொஞ்சம் எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவை தனுசு ராசி நேயர்கள் நீங்க எடுத்துக்கிறது நல்லது. இல்லை சார் நாங்க வச்சு கட்டுவோம், அடுக்குவோம், அழுத்தி தான் சாப்பிடுவோம், மைதா மாவு தான் அதிகமா அமுக்குவோம் அப்படின்னா அப்புறம் செரிக்கிறதுக்கு ஜெலுசில்லு, ஆன்டாசிடு, பேண்டாசிடு எல்லாத்தையும் தேட வேண்டிய நிலை வந்துருந்தா பார்த்துக்கங்க. அப்புறம் அந்த ஜோடா வாங்கியார தெரியாதான் அப்படிங்கிறதெல்லாம் தனுசு ராசி நேயர்களுக்கும் செரிமான தொந்தரவு அப்படிங்கிறது வந்துடும். கழுத்து வலிக்கும் மசாலா சாதத்தை பார்த்தா சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி அஜீரண கோளாறுல மிகுந்த கவனம் இன்னைக்கு நாள்ல தேவை. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், தில்லுக்கு துட்டு துட்டுக்கு தில்லு, நேர்மையா பத்து ரூபா சம்பாதிச்சா போதும், குறுக்கோலிலாம் வேண்டாம், கிராஸ் கட்ஸ் வேண்டாம், இருக்கிறத வச்சு சமாளிச்சுப்போம் அப்படின்னு. கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதும் பொய். நான் நம்பிக்கை வச்சுட்டேன், என்னவோ உங்களை நம்பி சரண் அடைஞ்சிட்டேன், ஏதோ பண்ணுங்க ஏதோ செய்யுங்க அப்படின்னு ரெண்டு கையையும் தூக்கி சரணடைய வேண்டிய ஒரு திருநாளாக மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். சில பேர்த்த நம்பி தாங்க பொழப்பு நடத்த வேண்டியதா இருக்கு, என்ன பண்றது, நம்பிக்கையின் அடிப்படையில தான் செய்ய வேண்டியதா இருக்கு. அதே மாதிரி கொஞ்சம் நாணல் போல் வளைவதுதான் வாழ்க்கையாகுமா, வளைந்து கொடுத்து தான் போகணும். நட்டமா நின்னீங்க அப்படின்னா அப்புறம் முதுகு வலிக்குது, கழுத்து வலிக்குது, அங்க வலிக்குது, இங்க வலிக்குதுன்னா நான் பொறுப்பு கிடையாது. சின்ன சின்ன தடைகள்லாம் கூட ரொம்ப பெரிய விஸ்வரூபமா தெரியும். ஆனா வாழ்க்கையில் ஆயிரம் தடைக்கல்லப்பா, தடைக்கல்லும் உனக்கு ஒரு படிக்கல்லப்பா அப்படின்னு அதையும் மாத்தக்கூடிய திறமை உங்ககிட்ட நிச்சயம் உண்டு. சந்திரன் அதை உங்களுக்கு கொடுத்துருவார். பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு பெரிய அளவுக்கு வேலை செய்யும். பின்னாடி செய்யறத முன்னாடியும், முன்னாடி செய்யறத பின்னாடியும் கொஞ்சம் லாஸ்ட் மினிட்ல அப்படி ஜம்ப் அடிச்சு போக வேண்டிய தருணம் இன்னைக்கு மகர ராசி நேயர்களுக்கு உண்டு. அடிபடாதுங்க. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நீங்களும் நானும் ஜம்ப் அடிச்சிருவேனா கண்டிப்பா ஹை ஜம்ப்பு, லாங் ஜம்ப்பு எல்லா ஜம்பும் உண்டு. ஆனா பாருங்க லேசா அப்படி டேமேஜ் ஆயிடும். ஆமா சார், ஆமா சார், லைட்டா அடிபட்டுருச்சு சார், பேசிவிட்டாங்க சார், பயப்பிள்ளைகளுக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த தப்பு பண்றது பெரிய விஷயம் இல்லை, தெரியிற மாதிரி தப்பு பண்றீங்க பார்த்தீங்களா, அதான் மாட்டிப்பீங்க. இந்த தனியா தோசை ஊற்றி சாப்பிட்றது, தனியா உட்காந்து சாப்பிட்றது, தனியா டீ குடிக்கிறது, ஏதாவது ரெண்டு வார்த்தை பேசிக்கிட்டே சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும், ஏதாவது யாராவது ஒருத்தர் கூட இருந்தாதானே நல்லா இருக்கும், தனியா விட்டாங்களே அப்படின்னு இந்த தனி தவிழு தனி தவிழுன்னு புலம்புற தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். வாங்கிட்டு வந்த தோசை மாவும் காஞ்சி போச்சு, இதை என்ன தான் பண்றது, எத்தனை நாளைக்கு தான் பொடி வச்சே சாப்பிட்றது, இட்லி பொடி வச்சு சாப்பிட்றது, தோசை பொடி வச்சு சாப்பிட்றது, கொஞ்சம் கலர் கலரா சட்னிலாம் கொடுத்தால பரவாயில்ல, சட்னி சாம்பார்லாம் கொடுத்தால பரவாயில்ல அப்படின்னு உணவுக்காக ஏங்க வேண்டிய தருணம் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். தனி ஒரு ஆளுக்கு எதுக்கு இவ்வளவு செலவு அப்படின்னு ஒதுங்க வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். கொஞ்சம் எதிரினுடைய பலமும் அதிகரித்து தான் இருக்கும். வாழ்க்கையில எதிர்ப்பும் ஜாஸ்தி தான் இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நம்ம எப்பவும் கூட்டத்தோட தான் இருப்போம். உங்களையும் தலைவனா ஏத்துக்கிட்ட ஒரு கூட்டம். அப்புறம் நீங்க தானே பொறுப்பு, நீங்க தானே சொன்ன சொல் தட்டாத பிள்ளை. அப்ப மீனராசி நேயர்கள் சொன்ன சொல் தட்டாத பிள்ளைங்கிற பேரை இன்னைக்கு வாங்கிருவீங்க. குடும்பத்துல அதிகாரம், அந்தஸ்து, கௌரவம், மதிப்பு, மரியாதை, பிள்ளைகள்கிட்ட இருக்க கோபதாபங்கள், குழந்தை உள்ளம் கொண்ட மீனராசி நேயர்களுக்கு குழந்தை போலவே வாழ்க்கை அப்படிங்கிறது சிரித்து மகிழ வேண்டிய தருணங்கள். உங்க மனதுல இருக்க ஆசைகள் நிறைவேறும். போட்ட பிளான் கன கச்சிதமா நடக்கும். கச்சிதமா காரியத்தை முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். நீங்க என்ன சொன்னாலும் உங்களை நம்புறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த தலையாட்டும் கூட்டம் அப்படின்னு. அவங்க உங்க மேல அப்படி ஒரு அன்பு வச்சிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். தலையை ஆட்ட வேண்டிய தருணங்கள், தலையை ஆட்டுறதை பார்க்க வேண்டிய தருணங்கள், எஸ் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள், அத்தாரிட்டேட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ், அதிகாரத்துவம் பாதாளம் வரைக்கும் பாயின்னா பாத்துக்கங்களேன். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கர மடத்துல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து குழுமாய் அம்மனை பிரார்த்தனை செய்து உங்களுக்கு விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம். எப்பவுமே நான் என்னோட ராசி பலன் நிகழ்ச்சியில் நிறைய நாள் நான் சொல்லியிருப்பேன், meetings and partings are the way of life அப்படின்னு, பிரிவோம் சந்திப்போம் அப்படின்னு. ஸோ அந்த விதத்தில் இந்த வாரம் என்னை இன்று முதல் பிரிவோம், இன்னொரு நல்ல தருணத்தில் சந்திப்போம். இதெல்லாமே வந்து பணி நிமித்தம், நம்மளுடைய சூழ்நிலை, நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. நல்ல நல்ல தருணத்தில் உங்களை நிறைய நிகழ்ச்சியில் நல்ல விதமாக வந்து இன்னும் நல்ல ஜோனரில் நல்ல இதில் சந்திக்கணும். யாருக்கும் லைஃப்பில் கஷ்டங்கள் வரக்கூடாது. அப்படியே அந்த கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கிக்கிற கஷ்டமாக அந்த தெய்வம் கொடுக்கணும் அப்படின்னு நான் மானசீக குருவாக நினைக்கிறேன். ஆதிசங்கரரை பிரார்த்தனை மனதில் செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலைக்கோட்டை விநாயகரை உடனழைத்து உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.